அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் பதினாறு. அவர் கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. சங்கீதம் நூத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். மனிதருடைய அநேக கடும் உணர்ச்சி, எதிர்ப்பு முதலிய கொந்தளிப்புக்கிடையே தேவ சித்தத்தை நாம் எடுத்துக்காட்ட இக்காலத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் இருதயங்கள் சில சந்தர்ப்பங்களில் திகைப்படையக்கூடும். ஆகிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று நம் விசுவாசத்தின் மூலம் நாம் காணக்கூடியவர்களாயிருந்து வல்லமையுடன் சமாதானத்தை உலகத்திற்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். புயலுக்கொப்பான பல துன்பங்கள் மக்களை நெருக்கும். அவர்கள் அலறி நடுங்குவார்கள். ஆகிலும் நமக்கு திகைப்பு கொடுக்கிறதாக இராமல் இவைகள் இக்காலத்தில் சம்பவிக்க வேண்டியதை அறிந்திருக்கிறபடியால் நாம் சந்தோஷத்துடன் மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியின் பாட்டையும் பாடி நம் மீட்பு சமீபமாய் இருப்பதால் களிகூற கடவோம். ரீப்ரண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ம், தினசரி பரலோக மன்னா புத்தகத்திலிருந்து அக்டோபர் பதினாறாம் தேதிக்கான ஒரு பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அதோட மைய வசனம் ரொம்ப வலிமையானது. சங்கீதம் நூத்தி ஏழு இருபத்தி ஒன்பது. அவர் புயலை அமைதியாக்குகிறார்.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வரி அதோட சேர்ந்து வர்ற விளக்கம் என்ன சொல்லுது, முக்கியமா வாழ்க்கையில நாம சந்திக்கிற சவால்களை பத்தி இது என்ன மாதிரி பார்வையை கொடுக்குதுன்னு பாக்குறது தான்.
ம் புயல்ல அமைதி. இந்த யோசனை இன்னைக்கு நமக்கு எப்படி பொருந்தும்?
அதுதான் கேள்வி. வாங்க, இதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாம். சரி, முதல்ல இந்த பகுதி சொல்ற முக்கிய கருத்து என்ன? அது என்னன்னா, நாம, அதாவது இந்த புத்தகத்தின்படி விசுவாசிகள்னு சொல்றவங்க, சில சமயம் சீற்றமான கூறுகளுக்கு நடுவுல இருப்போம்னு சொல்லுது.
ஆமா, அதாவது மனுஷங்களோட உணர்ச்சிகள், அவங்க காட்டுற எதிர்ப்பு, இந்த மாதிரி கொந்தளிப்பான சூழ்நிலைகள்னு வச்சுக்கலாமே.
அப்படி இருக்கும்போது சில சமயம் மனசு தளர்ந்து போறது சகஜம்தானே?
நிச்சயமா. ஆனா அங்கதான் வந்து விசுவாசத்தோட பங்கு முக்கியம்னு இந்த பகுதி சொல்லுது. கடவுளோட பிரசன்னம், கர்த்தர் நம்ம கூட கப்பல்ல இருக்காரு அப்படிங்கிற அந்த உணர்வு, அத நம்பணும்.
ஓஹோ.
அவர் வந்து சரியான நேரத்துல அமைதிய கொண்டு வருவார், உலகருக்கு சமாதானம் கூற அவரால முடியும்னு நம்பணும்.
அதுக்கு விசுவாசம் வேணும்னு சொல்லுது.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வெளியில புயல் அடிச்சாலும் சரி, உள்ளுக்குள்ள அந்த விசுவாசம் அதுதான் முக்கியம்னு சொல்றது.
ஆமா, வெளிப்புற சூழலுக்கும் அக விசுவாசத்துக்கும் உள்ள அந்த வேறுபாடு.
சரிதான். அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற விசுவாசம் தான் வெளியே நடக்கிறத பார்த்து கலங்காம இருக்க உதவும்னு சொல்றீங்க இல்லையா?
அதேதான்.
ஆனா பாருங்க, இந்த பகுதி வெறும் ஆறுதலை மட்டும் சொல்லல, ஒரு ஒரு எச்சரிக்கை மாதிரி கூட ஒண்ணு இருக்கு.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். கவனிச்சிங்களா?
ம்.
ஒரு இருண்ட நேரம் வரும், இல்லனா ஒரு கடுமையான காற்று வீசும், அத நிறைய பேரை பயத்திலையும் நடுக்கத்திலையும் ஆழ்த்தும்னு சொல்லுது.
ஆனா அத பார்த்து ஆச்சரியப்படாதீங்கன்னு சொல்லுது.
ஆமா, அதுதான். அதாவது கஷ்டகாலம் வரும், அதை எதிர்பார்க்கணும்னு ஒரு ஒரு முன் அறிவிப்பு மாதிரி இருக்குது.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. கஷ்டம் வரும்னு தெரிஞ்சு தயாரா இருக்க சொல்ற மாதிரி.
கரெக்ட்.
அப்போ அந்த மாதிரி நேரங்கள்ல எப்படி நம்ம விசுவாசத்தை விட்டுடாம பிடிச்சுக்கிறது? அதுக்கு ஏதாவது வழி சொல்லுதா?
நல்ல கேள்வி. அதுக்கும் பதில் சொல்லுது. எதிர்காலத்துல அந்த மாதிரி இருட்டான நேரங்கள் வரும்போது நம்ம விசுவாசம் குறைஞ்சு போயிடக்கூடாதுன்னா, இப்ப நமக்கு கிடைக்கிற விலை மதிப்பட்ட அனுபவங்கள் இருக்கே, அதுல இருந்து பாடம் கத்துக்கணுமா.
ம். ஓ, இப்ப கிடைக்கிற அனுபவங்கள் இருந்தா.
ஆமா, அப்போதும் விசுவாசத்தோட இருக்கணும். நமது விசுவாசம் குறைந்து போகாதுங்கிறது தான் இலக்குன்னு சொல்லுது.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா?
நிச்சயமா. இந்த கண்ணோட்டத்துல பார்த்தா எதிர்காலத்துல உறுதியா நிக்கிறதுக்கு இப்போதைய அனுபவங்கள்ல இருந்து ஒருத்தர் எப்படி தீவிரமா கத்துக்க முடியும், அதுதான் கேள்வி.
ஆமா, அந்த அனுபவங்கள் தான் ஒரு அஸ்திவாரம் மாதிரி அமையுது போல.
இருக்கலாம்.
அப்படி ஒருவேளை நம்ம விசுவாசம் வலுவா இருந்தா எவ்வளவு இருண்ட நேரமா இருந்தாலும் பாடி மகிழ முடியும்னு இந்த பகுதி குறிப்பிடுது.
ஆமா, நம்ம மீட்ப நினைச்சு பார்க்க சொல்றாங்க. நம்மை நேசித்து அவருடைய சொந்த விலைமதிப்பட்ட ரத்தத்தால் நம்மை வாங்கினார் அப்படிங்கிற அந்த உண்மைய.
அதோட மோசே மற்றும் ஆட்டுக்குட்டியானவரின் பாடலை கூட பாட முடியும்னு சொல்லுது.
அது வந்து விடுதலை, வெற்றி இதெல்லாம் கொண்டாடுற ஒரு பாடல் மாதிரி. கஷ்டத்துக்கு நடுவுலயும் அந்த நம்பிக்கை, அந்த கொண்டாட்டம் இருக்கலாம் சொல்லுது.
இத கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தா, வெளியில என்ன புயல் அடிச்சாலும் சரி, எவ்வளவு இருள் சூழ்ந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள ஒரு நிலைத்தன்மை இருக்கலாம்.
ஆமா, சொல்லுங்க.
அதுதான் விசுவாசம், ஒரு விதமான மகிழ்ச்சி அப்படின்னு இந்த ஆதாரம் வலியுறுத்துற மாதிரியும் தெரியுது.
கரெக்ட். இது வந்து துன்பங்களையும் சோதனைகளையும் வெறும் பிரச்சனையா மட்டும் பார்க்காம, அத வந்து நம்மளோட ஆழமான நம்பிக்கையும் அந்த இரட்சிப்பின் நினைவையும் உறுதிப்படுத்திக்க ஒரு வாய்ப்பா இணைக்குது.
அப்போ இது கஷ்டங்களை நாம அணுகிற விதத்தையே மாத்துற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, வெறும் தடைகளா பார்க்காம வேற மாதிரி பார்க்க தூண்டுது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஆதாரத்திலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். கடவுளோட பிரசன்னம் மேலையும் அவரோட சக்தி மேலையும் நாம வைக்கிற நம்பிக்கை, அது வாழ்க்கை புயல்கள் மத்தியில நமக்கு அமைதியை கொடுக்கும்.
ஹம்.
ம்.
கஷ்டமான காலங்கள்ல பலத்தை கொடுக்கும், ஏன் அந்த இருட்டுக்குள்ளேயும் கூட ஒரு விதமான மகிழ்ச்சியை உணர வைக்கும்னு சொல்லுது.
இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்க கிட்ட வருவோம். இந்த ஆதாரத்தோட பார்வை நீங்க உங்க வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களோட எப்படி பொருந்தி போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, இது வந்து கஷ்டங்களை வெறுமனே தாண்டி போக வேண்டிய தடைகளா மட்டும் பார்க்காம, ஒருவேளை உங்க விசுவாசத்தை பலப்படுத்துற வாய்ப்புகளா பார்க்கறதுக்கு ஒரு வழியா காட்டுதா?
ம் ஒரு கட்டமைப்பை முன் வைக்குதுன்னு சொல்லலாம்.
கடைசியா உங்களுக்கு ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. இப்போதைய அனுபவங்களில கத்துக்கணும்னு இந்த உரை சொல்லுச்சு இல்லையா?
ஆமா.
உங்க இப்போதைய வாழ்க்கையில இருக்கிற ஒருவேளை சின்ன சின்னதா தெரியிற புயல்கள் எதையாவது இந்த கண்ணோட்டத்துல பார்க்க முடியுமா?
ம் நல்ல கேள்வி.
அதாவது இந்த ஆதாரத்தின்படி யோசிச்சா அந்த சின்ன புயல்கள் எல்லாம் எதிர்காலத்துல வரக்கூடிய பெரிய சவால்களுக்கான ஒரு பயிற்சியாக இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.